சுவாமி சரணம். ராஜா அண்ணாமலை ஐயப்பன் கோயில் kolu மூணாம் நாளான இன்று உங்கள் தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன்.
குருவெனவே வந்தோ இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
நெய் அபிஷேகம் கற்பூர தீபம் ஐயப்பன் மார்களும் கூறிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கு வந்திடுவார்.
சுவாமிக்கே சுவாமிக்கே. சுவாமியே ஐயப்போ
சுவாமியே ஐயப்போ சுவாமியே.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து
விரதமிருந்து விரதமிருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து
இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பனாம் வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார்.
சுவாமியே
ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சபரி பீடமே வந்திடுவார், சபரி அன்னையை பணிந்திடுவார்.
சரங்குத்தியால் கன்னிமார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார், சபரிமலை தனை நெருங்கிடுவார்.
சரங்குத்தியாலில் கன்னிமார்களும் அந்த பதினெட்டு படி மீது ஏறிடுவார். கதி என்று அவனை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம் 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 ஐயப்பா
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம். சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா
சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா
சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா
சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
சுவாமி சரணம் ஐயப்பா.
குருவெனவே வந்தோ இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம். சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
நெய் அபிஷேகம் கற்பூர தீபம் ஐயப்பன் மார்களும் கூறிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார்.
சுவாமிக்கே சுவாமிக்கே.
சபரிமலைக்கு வந்திடுவார்.
சுவாமியே ஐயப்போ
சுவாமியே ஐயப்போ சுவாமியே.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து
விரதமிருந்து விரதமிருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து
இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பனாம் வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார்.
சுவாமியே
ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சபரி பீடமே வந்திடுவார். சபரி அன்னையை பணிந்திடுவார்.
சரங்குத்தியால் கன்னிமார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார்.
சரங்குத்தியாலில் கன்னிமார்களும்
சபரிமலை தனை நெருங்கிடுவார்.
அந்த பதினெட்டு படி மீது ஏறிடுவார். கதி என்று அவனை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம் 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 ஐயப்பா.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம். சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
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 சுவாமி சரணம் ஐயப்பா.
குருவெனவே வந்தோ இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
நெய்யபிஷேகம் கற்பூர தீபம் ஐயப்பன் மார்களும் கூறிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார்.
சுவாமிக்கே சுவாமிக்கே.
சபரிமலைக்கு வந்திடுவார்.
சுவாமியே ஐயப்போ
ஐயப்போ சுவாமியே.
கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து
விரதமிருந்து விரதமிருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து
இருமுடி எடுத்து எருமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பனாம் வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை ஏறிடுவார்.
சுவாமியே
ஐயப்போ ஐயப்போ சுவாமியே.
சபரி பீடமே வந்திடுவார். சபரி அன்னையை பணிந்திடுவார்.
சரங்குத்தியால் கன்னிமார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார்.
சரங்குத்தியாலில் கன்னிமார்களும்
சபரிமலை தனை நெருங்கிடுவார்.
அந்த பதினெட்டு படி மீது ஏறிடுவார். கதி என்று அவனை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே தன்னையே மறந்திடுவார். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம் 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 ஐயப்பா.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம். சுவாமி சரணம் ஐயப்பா.
சரணம் சரணம் ஐயப்பா.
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 சுவாமி சரணம் ஐயப்பா.
ஓம் சாமியே சரணமையப்பா. வடசபரி ஐயப்பன் கோயில் ராஜா அண்ணாமலை மற்றும் இருந்து தமிழ் பெண்டிக்காக உங்கள் ஜோதீஸ்வரன்.